V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. கனிமொழி தலைமையிலான எம்பிக்கள் குழு இன்று ரஷ்யா பயணம். திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி தலைமையிலான எம்பிக்கள் குழு இன்று ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத முகாம்களை இந்தியா அழித்தது. இந்நிலையில் பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்திய நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு எடுத்துரைக்க அனைத்து கட்சிகளின் எம்பிக்கள் அடங்கிய 7 குழுக்களும் அதற்கான தலைவர்களும் அறிவிக்கப்பட்டனர். கனிமொழி தலைமையில் குழு. தமிழக எம்பியும் திமுக நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழியை ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுக்கு செல்லும் குழுவின் தலைவராக மத்திய அரசு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் கனிமொழி தலைமையிலான குழு இன்று ரஷ்யாவுக்கு புறப்பட உள்ளது. அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகளுடன் நாளை ஆலோசனை நடத்தவுள்ளார். தொடர்ந்து ஸ்பெயின், கிரீஸ், ஸ்லோவேனியா உள்ளிட்ட நாடுகளுக்கும் கனிமொழி தலைமையிலான குழு பயணம் மேற்கொள்ள உள்ளது. ஏற்கனவே ஐக்கிய ஜனதா தள எம்பி சஞ்சய் ஜா தலைமையிலான குழு ஜப்பானுக்கு நேற்று புறப்பட்டு சென்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.